ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
If the Son therefore shall make you free, ye shall be free indeed. John 8:36.
కుమారుడు మిమ్మును స్వతంత్రులనుగా చేసిన ఎడల మీరు నిజముగా స్వతంత్రులై యుందురు. యోహాను సువార్త 8వ అధ్యాయం 36వ వాక్యం.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். யோவான் 8:36. அன்பின் தேவ பிள்ளைகளே, சில ரகசிய பாவங்களிலிருந்து விடுதலை பெற முடியாதபடிக்கு தவித்து கொண்டிருக்கின்றீர்களா? இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அந்த அன்பின் தேவன் தாமே உங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்து நீங்கள் விட முடியாது, இது என்னை விட்டு கடந்து போகாது என்று நினைக்கின்ற எல்லா காரியத்திலும் விடுதலை கொடுக்கத்தக்கதாக அவர் வார்த்தையாய் கடந்து வந்திருக்கிறார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுப்போமானால் நிச்சயமாய் வசனம் சொல்வதைப் போல குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அந்த அன்பின் தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.